Hi friends, welcome to Karthik King Motors. நம்ம பார்க்க போகிற கார் வந்து நிசான் டெரானாங்க. ஒன் டென் பிஎஸ் டீசல் வெஹிக்கிள்ங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஃபேன்சி நம்பருங்க. வாங்க, ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வண்டி ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. ஸ்க்ராச்சஸ், டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப கிளியராக வச்சுருக்குங்க. டயர் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுமே புது டயருங்க. ஜியோ லேண்டருங்க. யோகோஹாமா. வெறும் ஐநூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. அலாய் வீல் இருக்குங்க. பாருங்க, இன்டீரியர் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. எல்லாம் லெதர் சீட்டுங்க. பியூர் லெதர் சீட் போட்டிருக்குங்க. டியூயல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க. சிக்ஸ் ஸ்பீடு மேனுவல் மேனுவல் கியருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. லெக் ரூம் பாருங்கள், டெரனால ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குங்க. கம்ஃபர்டபுளாக அஞ்சு பேர் ட்ராவல் பண்ணலாங்க. ரியர் ஏசி வந்துருங்க. ஏசி நல்லா கூலிங் நல்லாவே இருக்குங்க டெரனா பொறுத்த வரைக்குங்க. டிக்கி சைஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஸ்பேஸியாக இருக்கும். லக்கேஜ் நிறைய வச்சுக்கலாங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க. புது டயருங்க. அண்டர் சேஸ் பாருங்க, எந்த வித ரஸ்ட் எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க வண்டி. பாருங்க, நீங்களே பாருங்க, எந்த விதமான ரஸ்ட்டும் கிடையாதுங்க. இன்ஜின் ரூம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்குங்க. ஏன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. தொண்ணூற்றி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. அப் டு டேட் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. நிசான் டெரனாங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரைக்கும் இருக்குங்க. ஐடிவி வந்து ஆறு லட்சத்துக்கு இருக்குங்க. லோன் பார்த்துட்டு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். ரொம்ப கம்மியாக நம்ம தான் கேட்குதுங்க. வாங்க, நேரில் வாங்க, ஓ, நல்ல ப்ரைஸாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணுங்கள். Thank you friends.